நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
கேரளாவில் காதல் திருமணம் செய்து கொள்ள இருந்த இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவின் எர்ணாகுளம் அருகே கோதாமங்கலத்தைச் சேர்ந்த எல்தோஸ் என்பவரது மகள் சோனா எர்ணாகுளத்தில் ஒரு கல்லூரியில் படித்து வந்தார். தன்னுடைய படிக்கும் பரவூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ரமேஷ் என்பவரை காதலித்தார். திருமணம் செய்ய முடிவு செய்த நிலையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி சோனா தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் சோனா எழுதி வைத்த கடிதம் கிடைத்தது. அதில் முகமது ரமேஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் மதம் மாறக்கூறி அவர்களது வீட்டில் அடைத்து வைத்து அடித்து துன்புறுத்தியதாகவும் மதம் மாறாவிட்டால் கொலை செய்வோம் என்று மிரட்டியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவர்களது மிரட்டலுக்கு பயந்து தற்கொலை செய்ய தீர்மானித்ததாகவும் அதில் குறிப்பிட்டிருந்தார். முதலில் மர்ம மரணம் என்றே வழக்கு பதிவு செய்த போலீசார் பெண்ணின் குடும்பத்தார் வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே விசாரணையை துரிதப்படுத்தினர். அதன் பின்னரே திடுக்கிடும் இந்த சம்பவம் வெளியாகி கேரளாவை உலுக்கியது.